திருமணம் பற்றி பார்க்க இருக்கிறோம். திருமண தேதி எப்படி இருக்க வேண்டும், திருமண தேதியில் நாம் என்னவெல்லாம் பார்க்க வேண்டும், என்னவெல்லாம் பார்க்க வேண்டாம், திருமண பந்தியில் நம்ம என்ன செய்ய வேண்டும், கம்ப்ளீட்டடாக ஒரு திருமணம் செய்து முடிப்பதற்கு நாம் எதையெல்லாம் பார்க்கலாம், எதையெல்லாம் பார்க்க வேண்டாம். இந்த மண்டபம் புக் பண்ணுறதா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேலை செய்வோம். இல்லை நம்ம டைரெக்டாக போய் பத்திரிக்கை நான் போய் டிசைனே பண்ணிக்கிறேன், உன்னைக்கு முதல்ல மாதிரியும் உட்காந்து எழுதுறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னால், இதில் வந்து மாங்கல்யத்தை கொடுப்போம், உப்பு சக்கரை மாற்றுறது, இந்த மாங்கல்யத்தை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நாள் கண்டிப்பாக பார்க்கணும். இதில் வந்து இந்த ஜவுளி எடுக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரே நாள்லேயே பண்ணிக்கிட்டா ரொம்ப சிறப்பு. மரியாதை நிமித்தமாக நான் கொண்டு போய் இவருக்கு முதல் பத்திரிக்கை வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி வைக்கக்கூடாது. போட்டுருவேன், ஏற்கனவே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணவங்களாம் ரொம்ப வருத்தப்படுவீங்களேன்னு கம்முன்னு இருக்கேன். பிரதமை திதியை தவிர்த்து விடுங்கள், சதுர்த்தசி திதியை தவிர்த்து விடுங்கள், திரையோதசி திதியை தவிர்த்து விடுங்கள். அஷ்டமியில் திருமணம் செய்யலாம், அதில் மாற்றமே கிடையாது. வேதிபாதம், வரியான், கண்டம், அதிகண்டம், மகேந்திரம் இந்த நாமயோகங்களெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்வது. நிறையா திருமணங்கள் எங்கே பிரச்சனையில் வந்து முடியுது அப்படின்னா, இந்த இலை போட்டு சாப்பாடு போடுறோம் இல்லையா, அதில் வாழைப்பழமும் உப்பும் தவறாமல் வையுங்கள். அதெல்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது வழக்கம் இருந்தால் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து பண்ணிக்கங்க. உங்கள் அவசரத்துக்கெலாம் எதுவும் செய்யாதீங்க. சாந்தி முகூர்த்தம் வைக்கக்கூடிய நாளில் யமகண்ட நேரத்தில் உருவாகக்கூடிய குழந்தை படைப்பாளியாகத்தான் பிறக்கும், அதில் மாற்றமே கிடையாது. நம்ம கண்டென்ட்டெல்லாம் எடுத்து அவங்க கண்டென்ட் மாதிரியே ஜோடுகள் சொல்லும் போது எனக்கு எரிச்செரிச்சலாக வருது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் நான் நிறைய விஷயங்களை வெளியில் சொல்கிறக்கே யோசிக்கிறேன். உளுந்து வடை சாப்பிட்டா சாப்பிட்டு எந்திரிச்சு வந்துட வேண்டியதான், ஓட்டை என்ன சொல்லி நம்மளை சொல்லலை. போகும்போதே ஆளுக்கு ஒரு ஹெட்செட் எடுத்துகிட்டு போயிருங்க, போட்டு அங்கேயும் உட்காந்து ஏதோ வீடியோ பார்த்துக்கிட்டா உட்காந்துருங்க. நீங்கள் இரண்டு நட்சத்திரத்துக்கு திருமண பொருத்தம் பார்க்காதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் ஆணின் பிறந்த ஜாதகமும் பெண்ணின் ருது ஜாதகம் வைத்து தான் பொருத்தம் பார்க்கப்பட்டது. சுபநாமயோகத்துக்கு அசுபநாமயோகத்தை பிடிச்சி கட்டி வச்சிங்கன்னா அந்த புள்ள வாழ்நாள் பூரா துன்பப்படுது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை போய் பார்ப்பது வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு உதவும். நான் ஏதாவது உங்களிடம் கொஞ்சம் காட்டமாகவோ தவறாகவோ பேசியிருந்தால் நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கங்க, அதுதான் உண்மை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. இந்த திருமணம் நிச்சயம் செய்தவுடனே நம்ம வந்து முதல்ல செய்கிற வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டபம் புக் பண்ணுறதான். இந்த மண்டபம் புக் பண்ணுறதா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேலை செய்வோம். இதுக்கு வந்து சுபமுகூர்த்த நாள் பார்க்க வேண்டுமா அப்படின்னு கேட்டால் அதற்கு வந்து சுபமுகூர்த்த நாள் பார்க்க வேண்டியது இல்லை. ஒரு நல்ல நாள், சாதாரணமாக நல்ல நாளாக இருந்தாலே போதுமானது. தாராளமாக போய் மண்டபத்துக்கு நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணலாம். பத்திரிகை அடிக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக சுபமுகூர்த்த நாள் இருக்க வேண்டுமா அப்படின்னா சுபமுகூர்த்த நாட்களில் பத்திரிகை எழுதுவது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த பத்திரிகை வந்து நம்ம எழுதுவோம் இல்லையா, உட்காந்து நம்ம என்ன மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சுபமுகூர்த்த நாளில் எழுதுவது. இல்லை நம்ம டைரெக்டாக போய் பத்திரிகை நான் போய் டிசைனே பண்ணிக்கிறேன், உன்னைக்கு முதல்ல மாதிரி உட்காந்து எழுதுறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னால், இல்லை நான் வீட்டில் எழுதிட்டு கொண்டு போய் ப்ரெஸ்ஸில் கொண்டு போய் டிசைன் பண்ண போகிறேன்னா வீட்டில் எழுதக்கூடிய நாள் சுபமுகூர்த்த நாளாக இருப்பது சிறப்பு. அதே போல் கொண்டு போய் பத்திரிகை அடிக்க கொடுக்குறீங்க இல்லையா, அந்த நாளும் சுபமுகூர்த்த நாளாக இருப்பது மிக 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 சிறப்பான விஷயம். இதில் வந்து மாங்கல்யத்தை கொடுப்போம், உப்பு சக்கரை மாற்றுறது, இந்த மாங்கல்யத்தை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நாள் கண்டிப்பாக பார்க்கணும். அல்லது சுபமுகூர்த்த நாளாக ஒரு நல்ல நாளாக இருப்பது மிக மிக சிறப்பு. இதில் வந்து இந்த ஜவுளி எடுக்க போகிறது அப்படிங்கிறதுல இந்த ஒரே நாள்லேயே பண்ணிக்கிட்டா ரொம்ப சிறப்பு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து போய் பெண் வீட்டு பெண்ணுக்கு, பெண் வீட்டிலேருந்து போய் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறது ஜவுளி எடுக்கிறதுன்னு சொல்லுவோம் கோயம்புத்தூர் லாங்குவேஜில். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சுபமுகூர்த்த நாட்களில் செய்து கொள்வது சிறப்பு. இதில் வந்து நீங்கள் இந்த முதல் பத்திரிகை வைக்கிறது கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்குத்தான் வைக்க வேண்டும். வேறு எங்கேயும் மு முதல் பத்திரிகை வைக்கக்கூடாது. மரியாதை நிமித்தமாக நான் கொண்டு போய் இவருக்கு முதல் பத்திரிகை வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி வைக்கக்கூடாது. அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் அவங்கவுங்க போய் பத்திரிகை வச்சு சாமி கும்பிட்றணும். பெண் வீட்டார் பெண் குலதெய்வத்திலையும் ஆண் வீட்டார் ஆண் குலதெய்வத்திலையும் போய் வச்சு சாமி கும்பிட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு தான் நீங்கள் பத்திரிகை வைக்கணும். நீங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போகும் பொழுது நல்ல நாள் பார்க்கணுமா அப்படின்னா அது கிடையாது. குலதெய்வம் கோயிலில் பத்திரிகை வச்சிட்டிங்கன்னா அதோட கணக்கு முடிஞ்சு நீங்கள் வந்து அடுத்து வந்து யாருக்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் பத்திரிகை வைக்கலாம். இல்லைங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், வெள்ளிக்கிழமை மணிக்கு போனேன், சனிக்கிழமை மணிக்கு போய் பத்திரிகை வைக்கிறதா, இல்லை செவ்வாய்க்கிழமை மணிக்கு போய் வைக்கிறதா, இதெல்லாம் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு பத்திரிக்கை உங்கள் குலதெய்வத்தை கொடுத்துட்டீங்கன்னா சரி. ஏன்னா உங்கள் குலதெய்வம் தான் இந்த திருமணத்தை முன்னின்று நடத்த போகிறார்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சமையல்காருக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, வாத்தியம் சுப வாத்தியங்களுக்கு கொடுக்கறது, நீங்கள் வந்து இந்த மேடை அலங்காரம் இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சுபமுகூர்த்த நாட்கள் பார்த்து கொண்டு இருக்க வேண்டாம். அதை வந்து நீங்கள் இடையில எந்த நாள் வேணாலும் அவங்கள கூப்பிட்டு பேசி அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த சுபமுகூர்த்த நாளில் இது மிக மிக முக்கியமான இன்னொரு விஷயம் பண்ண வேண்டியது என்னென்னா, ஐயர் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, இந்த தாலி எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம ஹோம குண்டம் வளர்த்தி அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, ஆச்சாரியர் ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த அன்னைக்கு அவங்களுக்கு வந்து சுபமுகூர்த்த அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலோ இல்லை கூப்பிட்டு சொல்கிற மாதிரி இருந்தாலோ அந்த சுபமுகூர்த்த நாளில் கூப்பிட்டு சொல்லுங்கள். இந்த திருமணம் குறிக்கும் பொழுது மிக மிக ஒரு நல்ல விஷயம் பாருங்கள். சுபமுகூர்த்தம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்து விடாதீர்கள். நீங்கள் பல திருமணங்கள் வேதிபாதத்தில் நடக்கிறது. இப்போ கூட அடுத்த ஒரு முகூர்த்தம்னு வேதிபாதத்தில் வர இருக்குது. இதை வந்து வருஷம் பூரா நம்ம அதை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. முடிஞ்சால் நான் அதை ஒரு கால்குலேட் பண்ணி அடுத்து போடுறதுக்கு பார்க்குறேன். எந்தெந்த முகூர்த்தமெல்லாம் வேதிபாதம் வரியான் நாம யோகம் இல்லாமல் வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். போட்டுருவேன். ஏற்கனவே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணவங்களாம் ரொம்ப வருத்தப்படுவீங்களேன்னு கம்முன்னு இருக்கேன். இல்லைன்னா இந்த வீடியோவில் நிறைய முகூர்த்தங்களை சொல்லிடுவேன். ஆனால் ஆல்ரெடி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி மண்டபத்துக்குலாம் அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப வருத்தப்படுவீங்களே, அப்புறம் மனதில் ஒரு நெருடலோடு இருப்பீங்களே அப்படிங்கிறக்காக நான் இதை சொல்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ உங்களுடைய அவங்களுடைய திருமணத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா வெறும் சுப முகூர்த்தம் மட்டும் பார்க்காதீர்கள், சுப திதியை பாருங்கள். ammavasai, பௌர்ணமி இதில் கல்யாணம் வரா மாதிரி தவிர்த்துருங்க. நூறு சதவீதம் பௌர்ணமியில் முகூர்த்தம் வருது அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. பிரதமை திதியை தவிர்த்து விடுங்கள். சதுர்த்தசி திதியை தவிர்த்து விடுங்கள். திரையோதசி திதியை தவிர்த்து விடுங்கள். திரையோதசிங்கிறது பிரதோஷம், பிரதோஷத்துலேருந்து அதுக்கடுத்து சதுர்த்தசி, அதுக்கடுத்து அமாவாசை பௌர்ணமி, அதுக்கடுத்து பிரதமை. இதையெல்லாம் நீங்கள் கட்டாயம் தவிர்த்தாக வேண்டும். சதுர்த்தி திதியில் திருமணம் வைப்பதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா சதுர்த்தி பிரிவுகளுக்கு உண்டான thithi. சப்தமி திதியில் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. சப்தமி திதியும் பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய திதியில் முதன்மையான thithi. அஷ்டமியில் திருமணம் செய்யலாம், அதில் மாற்றமே கிடையாது. அஷ்டமி நீங்கள் நார்த்தில் போய் பார்த்தீங்கன்னா அஷ்டமிக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அஷ்டமி அன்னைக்கு திருமணம் செய்தால் வாழ்வாங்கு வாழ்வார்கள். பஞ்சமி திதியில் திருமணம் செய்யலாம். நவமியில் தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. தசமியில் நீங்கள் சுபமுகூர்த்தம் செய்யலாம். மிக மிக சிறப்பான thithi அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவதியை, திருதியை, ஏகாதசி இதெல்லாம் வந்து மிக மிக சிறப்பான ஒரு திதிகள் இந்த திருமணம் செய்வதற்கு. நாம யோகங்களில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாம yogam அப்படின்னா வேதிபாதம் நாம யோகத்தை தவிர்த்தே தீர வேண்டும். வேதிபாதம் வரியா நாம யோகத்தில் திருமணம் செய்த யாரும் மகிழ்ச்சியாக இருந்ததாக வரலாறே கிடையாது. அதனால் நீங்கள் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுற நாள் வேதிபாதம், வரியான், கண்டம், அதிகண்டம், மகேந்திரம் இந்த நாம யோகங்களெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. சுப நாம யோகமாகவோ அல்லது மத்திம நாம யோகமாகவோ இருப்பது மிக மிக நல்லது. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த நாம யோகங்களை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து திதியும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நாம யோகம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. வர்ற ஐயர் என்ன சொல்லிடுறாரு? சுப thithi, சுப நாமயோக, சுபகரண அப்படின்றார். நீங்கள் வந்து சுபகரணங்கள் மேக்சிமம் வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களை ஒட்டி தான் அந்த அசுபகரணங்கள்லாம் வரும். அதனால் நீங்கள் கரணத்தை பற்றி கூட பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஜென்ம நட்சத்திரத்தில் திருமணம் செய்யாதீர்கள். ஜென்ம நட்சத்திரத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்த மாதத்தில் திருமணம் செய்யாதீர்கள். ஆணோ பெண்ணோ பிறந்த மாதம் திருமணம் செய்யக்கூடாது. மற்ற பிறந்த மாதத்துலேருந்து எட்டாவது மாதம் திருமணத்துக்கு வரக்கூடாது. இது மட்டும் பார்த்துக்கணும். இது ரெண்டை தவிர மற்றபடி நீங்கள் எந்த மாதத்தில் வேண்டுமானாலும் திருமணம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக பிறந்த மாதத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யவே கூடாது. செஞ்சீங்கன்னா அது பெருசாக சுபமாக வராது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து சில விஷயங்கள் அனுபவத்திலையும் நம்ம காட்டியிருக்கு, நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க, என் குருநாதரும் இதை சொல்லியிருக்கிறார். அதனால் அவரவர்கள் பிறந்த தேதி, அவரவர்கள் பிறந்த கிழமை, பிறந்த மாதம் இதை தவிர்த்து விடுங்கள். மற்ற நாளில் திருமணம் வைத்துக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாமயோகம் பார்ப்பதில் மிக மிக கவனமாக இருங்கள். அசுப நாமயோகங்களை தவிர்த்துவிட்டு சுப நாமயோகம், மத்தியம நாமயோகங்களில் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு கிரகம் யோகாதிபதினு வச்சுங்களேன். இப்போ செவ்வாய் யோகாதிபதினா உங்களுக்கு கேது அவயோகியாக வரும். அப்போ கேது யோகியாக இருக்கிற நாளாக பார்த்து தேர்ந்தெடுக்காதீங்க. இதுதான் விஷயம். உங்களுக்கு அவயோகியாக வரக்கூடிய நாளை தேர்வு செய்யாதீர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் karanam வரக்கூடிய நாளில் நீங்கள் திருமணம் செய்யலாம், அல்லது உங்கள் நாமயோகம் வரக்கூடிய நாளில் நீங்கள் திருமணம் செய்யலாம். அதில் மாற்றமே கிடையாது. உங்கள் நாமயோகம் வருது, அந்த அன்னைக்கு நான் திருமணம் பண்ணிக்கிட்டுமா? தாராளமாக அந்த அன்னைக்கு திருமணம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நாமயோகத்தை தவிர உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை. உங்கள் கரணநாதனை விட உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நூறு சதவீதம் கவனிங்க. நூறு சதவீதம் அசுப நாமயோகங்களை தவிர்ப்பது இல்லற வாழ்க்கைக்கு ஒரு வளமாக இருக்கும். அதே போல் திருமண மண்டபத்துக்கு போகிறதுக்கு, திருமண மண்டபத்துக்குள்ளே போயிடுறீங்க, இதுக்கெல்லாம் நம்ம நேரம்லாம் பார்த்துருவோம், நேரம்லாம் ஆல்ரெடி குறித்து கொடுத்துருவாங்க. ஸோ திருமண மண்டபத்துக்கு போயிடுறீங்க. மண்டபத்துக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டீங்கனாலே கணக்கு சரியாக போச்சு. அதன் பிறகு நீங்கள் போய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் போய் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிந்த அளவுக்கு வரக்கூடிய உறவுகளிடம் சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். நிறைய கல்யாணம் கல்யாணத்துக்கு முதல் நாள் பேசுறதுலேயே பிரச்சனையாகுது. அதே போல் உணவு அளிக்கும் பொழுது இதை ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நிறையா திருமணங்கள் எங்கே பிரச்சனையில் வந்து முடியுது அப்படின்னா, இந்த உணவு வகையில் ஏற்பாடு பண்ணுறோம் இல்லையா, அதுலேயே நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு பேக் அடிக்குது. அதில் மிக மிக முக்கியமானது இந்த இலை போட்டு சாப்பாடு போடுறோம் இல்லையா, அதில் வாழைப்பழமும் உப்பும் தவறாமல் வையுங்கள், கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகாது. வாழைப்பழமும் உப்பும் வைத்த திருமணங்கள் இது வரைக்கும் டிவோர்ஸ் ஆனதாக வரலாறே கிடையாது. வாழைப்பழம் இப்போல்லாம் நம்ம வைக்கிறதே இல்லை, ஏன்னா ஃபேஷன் ஆயிடுச்சு இல்லை, உப்பு வைக்கிறதே இல்லை. ஒரு சில இடங்களில் உப்பு வைக்கிறீங்க, ஒரு சில இடத்துல வைக்கிறதில்ல. வாழைப்பழம், உப்பு, சர்க்கரை இது மூன்றும் வைத்த பிறகுதான் நீங்கள் அடுத்த உணவை பரிமாற வேண்டும். இன்றைக்கி வந்து நம்ம யாரும் சொந்தமாக பரிமாறுறதில்ல, அதுக்கு ஆள் போட்டு பரிமாறுறோம்னு வச்சுங்க. அப்படி ஆள் போட்டே நீங்கள் பரிமாறினா கூட இதை வந்து அவங்ககிட்ட சொல்லிடுங்க, தம்பி இலைக்கு ஒரு வாழைப்பழம் வச்சிடணும், இலைக்கு உப்பு வச்சிடணும், அதே போல் ஏதோ ஒரு ஸ்வீட்டு, சர்க்கரை ஏதோ ஒரு ஸ்வீட் வச்சிடணும். அதன் பிறகுதான் நீங்கள் உணவை பரிமாற வேண்டும். இது அந்த சுபமுகூர்த்த நாளில் இதை கண்டிப்பாக செய்யணும். இப்போ சம்மந்தி விருந்துக்கு பண்ணுறீங்களோ இல்லையோ, இல்லை முதல் நாள் நீங்கள் நீங்கள் ரெண்டு மூணு வேளை சாப்பாடு போடுறேன், எந்த வேலை செய்கிறது அப்படின்னா, நீங்கள் எதை பிரதானமாக செய்கிறீர்கள், மக்கள் எங்கே பிரதானமாக வருகிறார்கள். ரிசப்ஷனோட முடிச்சுட்டு கல்யாணம் நான் சிம்பிளாக பண்ணிக்கிறேன் அப்படின்னா ரிசப்ஷனுக்கும் இதை பண்ணணும், திருமணத்துக்கும் இதை பண்ணணும்.
நான் ரிசப்ஷனில் பஃபே சிஸ்டம் வச்சுருக்கேன் சாமி, நான் போய் எங்கள் சாமி வாழைப்பழம்லாம் வைக்கட்டும், வாழைப்பழம் உப்பெல்லாம் வச்சா பஃபேக்கு நல்லா இருக்காது இல்லை சாமி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வாழைப்பழத்தை இந்த துண்டு துண்டாக கட் பண்ணுவாங்க இல்லையா பஃபே சிஸ்டத்துலேயே, அந்த மாதிரி ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி முதல்ல வந்த உடனே ஒரு வாழைப்பழத்தை வச்சுருங்க, சரிங்களா? அதன் பிறகு பேரளவுக்காவது கொஞ்சம் உப்பு வைங்க. கண்டிப்பாக ஸ்வீட் வைப்பீங்க, சும்மா கொஞ்சமாக உப்பு வைங்க. அதை அந்த இடத்துல சாம்பார் ஊற்றி கூட அவங்க கலந்துக்கிட்டோம். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும், இதை செஞ்சு தான் ஆகணும். இலை போடும்போது நீட்டாக பண்ணிடுங்க. அதை கண்டிப்பாக கட்டாயமாக வாழைப்பழம் வையுங்கள். வாழை இலையில் உணவு பரிமாறுவது மிக மிக வசந்தத்தை உருவாக்கும். பஃபே சிஸ்டம்லாம் இன்றைக்கி தானே சாமி, நம்ம இவங்களை பார்த்து எல்லாம் மேல்நாட்டை பார்த்து எல்லாம் காப்பி, நம்மளுடைய சொந்தத்தையே விட்டுட்டோம். நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, அந்த பாரம்பரியத்தை விட்டுட்டு எவனோ சொன்னான்னு அவன் பின்னாடி ஓடிக்கிட்டு கிடக்குறான். சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து எல்லாத்துலேயும் எவனையோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். முடிந்த அளவுக்கு இலை போட்டு பரிமாறுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு டிவோர்ஸே ஆகாது. நீங்கள் எழுதி வச்சுங்க, நீங்கள் டிவோர்ஸ் ஆகாமல் வாழணும்னா இது ஒரு முக்கியமான விதி. ஏன்னா வாழைப்பழத்தை சும்மா கொண்டு போய் வாழை இலையில் வைக்கல. முக்கியமான விஷயம் வாழை இலை அதுவே ஒரு தெய்வ கடாட்சம். வாழை இலை பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு இலையும் அப்படியே சுருங்கி சுருங்கி இருக்கும். வெட்டினதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு தான் அது அப்படியே விரியும். அதை பார்த்துருக்கீங்களா? வாழை குருத்து எப்படி வருது அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? வாழை மரம் ஏன் வீட்டுக்கு முன்னாடியே வாழை மரம் கட்டுறோம்? வாழையடி வாழையாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வாழை மரத்தை கொண்டாந்து கட்டுறோம். அன்னைக்கு வாழை போ வாழை இலையில சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க. அப்படியே அந்த எவ்வளோ சூடாக இருந்தாலும் அந்த இலை அப்படியே அதை அப்படியே தாங்கி பிடித்து உங்களுக்கு அப்படியே அந்த உணவை உங்கள் உடல் ஆரோக்கியமாக கொடுக்கும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வாழை இலையில சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஆரோக்கியம் மேம்படுதுன்னு. இன்றைக்கி நம்மளாம் தட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அதான் விஷயம். முதல் காலத்தில் வாழை இலை தானே சாப்பிட்டோம். சபரிமலைக்கு மாலை போட்டவங்களுக்குலாம் தெரியும், சபரிமலைக்கு வாழை போ சபரிமலைக்கு மாலை போட்டால் வாழையில தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதை மாற்றி நம்ம ஃபேஷனாக கொண்டு வந்துட்டோம். அதனால் வாழை இலையில் சாப்பிடுவது நம் வம்சத்தை விருத்தி செய்வதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான காரியம். அதனால் அதை செய்யுங்கள். சமந்தி விருந்து போடுறேன்னு சொல்லிட்டு கல்யாணமான ரெண்டு நாள் மூணு நாள்லேயே அசைவம்லாம் சமைக்காதீங்க. அங்கெல்லாம் ஒரு பேட் வைப்ரேஷன் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கலப்புது. அதெல்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது வழக்கம் இருந்தால் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து பண்ணிக்கங்க. உங்கள் அவசரத்துக்கெலாம் எதுவும் செய்யாதீங்க. அவசரத்துக்கு ஐயர் வரும் வரை ammavasai காத்திருக்காது. ஐயர் போயிட்டாரேன்னு ammavasai வருத்தப்படாது, சரிங்களா? அதனால் உங்கள் அவசரத்துக்கு இங்கே எதையுமே பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஒரு காலம் கொடுங்க. அதுக்குன்னு ஒரு காலம் ஆகணும். ஒரு ஒரு பழத்தை பழுக்க வைக்கணும்னு ஒரு காலம் இருக்குது சாமி. தேங்காய்னா பத்து மாதம் ஆகும், வாழைப்பழம்னா பத்து மாதம் ஆகும். இப்போ நமக்காக வேணுங்கிறக்கா வாழைப்பழம் அஞ்சு மாதத்தில் பழுத்துருமா என்ன? பழுக்காது. மாம்பழம்னா குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கும். இயற்கை எப்படி ஒரு காலம் எடுத்துக்கொள்கிறதோ அந்த மாதிரி ஒரு காலம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை வந்து நீங்கள் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று. அதே போல் இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த பெண் வீட்டை அழைக்கிறது, இதுக்கெல்லாம் சுபமுகூர்த்தம்லாம் பார்க்காதீங்க. கல்யாண சுபமுகூர்த்தத்தில் பண்ணிட்டீங்களா, அடுத்து வரக்கூடிய ஏதோ ஒரு நாளில் கன்வீனியன்ட்டில் நீங்கள் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறது, நீங்கள் போய் திரும்ப பொண்ணை கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாருங்கள். சாந்தி முகூர்த்தம் வைக்கக்கூடிய நாளில் கண்டிப்பாக சுப நாம யோகம் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா நூறு சதவீதம் யாரும் பார்க்குறதே கிடையாது. என்ன பண்ணிடுறீங்க, நைட்டு நல்ல நேரம் பார்க்குறீங்க, நீங்களே ஆப்பில் பார்த்து குறிச்சிக்கிறீங்க. தயவு செய்து நீங்கள் ஆப்பில் பார்க்குறீங்களோ எதில் பார்க்குறீங்களோ சுப நாம யோகம் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன் தெரியுமா? அந்த குழந்தை வளர்ந்து இந்த தாய் தந்தையரை பார்த்து கொள்ள வேண்டும், தாத்தா பாட்டியை பார்த்து கொள்ள வேண்டும், அவன் வளர வேண்டும், நாளைக்கு அவனுக்கு இந்த சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அடுத்த தலைமுறையை உருவாக்கப் போகிறீர்கள். அப்போ எவ்வளோ சிரத்தையாக இருக்கணும், எவ்வளோ ஒரு விஷயத்தை அந்த நாளை நீங்கள் ரொம்ப கவனமாக கணிக்கணும். அதை விட்டுட்டு வெள்ளிக்கிழமை நல்ல நாள், வியாழக்கிழமை நல்ல நாள், பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, இதெல்லாம் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. சரியா? எல்லா நாளுமே நல்ல நாள் தான். சுப நாம யோகம் இருந்தால் அந்த நாள் நல்ல நாள் தான். சரிங்களா? புதன்கிழமை நல்ல நாள்னு நம்மளை நாமே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? சனிக்கிழமை தான் வம்ச விருத்தி ஆகும். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. நல்ல சுப நாமயோகம் சுப karanam இருக்கக்கூடிய நா நேரங்களில் சாந்தி முகூர்த்தத்தை குறியும் குறியுங்கள். இரவு யமகண்ட நேரத்தில் இணையும் தம்பதிகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை படைப்பாளியாகத்தான் பிறப்பான். ஏன்னா யமகண்டம் நேரம், குருவின் மகன் யமன், அவன் அவனுடைய நேரம் என்பது படைப்பாளிகளை உருவாக்கக்கூடிய நேரம். இரவில் யமகண்ட நேரத்தில் உருவாகக்கூடிய குழந்தை படைப்பாளியாகத்தான் பிறக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அதனால் உங்களுக்கு யாருக்கா நேரம் தேவைப்பட்டால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பண்ணும்போது தயவு செஞ்சு ஃபோன் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டு கேட்டு விட்டுறீங்க, நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம், நீங்கள் அதை பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க. அதை வந்து ஏன் உங்களை வந்து சேர மாட்டேங்கன்னு எனக்கு தெரியல. ஃபோன் நம்பரோட நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நம்பருக்கு இதை வந்து அனுப்பி வைக்கப்படும். இரவு நேரத்தில் யமகண்ட நேரம் எப்போ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போடணும். குருவின் மகன் யமன், யமனுடைய காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை படைப்பாளியாகத்தான் பிறக்கும். அதனால் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நேரம் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். எனக்கு என்னென்னா நம்ம கண்டென்ட்டெல்லாம் எடுத்து அவங்க கண்டென்ட் மாதிரியே ஜோடுகள் சொல்லும் போது எனக்கு எரிச்செரிச்சலாக வருது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் நான் நிறைய விஷயங்களை வெளியில் சொல்கிறக்கே யோசிக்கிறேன். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க கேளுங்க, நம்பரோட கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறேன். திருமணங்களில் பெரும்பாலும் அடுத்தவர்களின் குடும்பத்தை பற்றி ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ளாதீர்கள். என்ன வேலைக்கு போனீங்களோ அந்த வேலையை செய்யுங்க. கல்யாணத்துக்கு போனீங்களா, கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு தயவு செஞ்சு வந்துடுங்க. அங்கே போய் ஏப்பா உன் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணலையான்னு யாரையும் துக்கம் விசாரிக்காதீங்க. ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க சாமி மனசளவில், அதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அங்கே போய் ஏப்பா உன் பிள்ளைக்கு இன்னுமா குழந்தை பிறக்கல, எதுக்கு போனேன், கல்யாணத்துக்கு தானே போனேன், போனோமா சாப்பிட்டோமா மொய் வச்சோமான்னு வந்துக்கிட்டே இருக்கணும். அங்கே போயிட்டு ஏப்பா உன் பையனுக்கு இன்னும் பொண்ணு பார்க்கலையா, உன் ப உன் பிள்ளைக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையா, உன் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையா, இந்த மாதிரி தயவு செஞ்சு விசாரிக்கிறத விட்டுருங்க. கிடச்சிருந்தா அவங்க தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்கல்ல.
குழந்தை பிறந்தா அவங்க தான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல. நீங்கள் ஏதோ போய் அவங்க நல்லது பண்ணுற மாதிரி அவங்கள துக்கம் விசாரிக்காதீங்க. மனசளவில் ரொம்ப பேர் உடஞ்சி போயிருக்காங்க. அதை எப்படி உங்கள்கிட்ட திருப்பி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால் அந்த வீடியோ வாயிலாக நான் சொல்கிறேன், கல்யாண வீட்டுக்கு போனீங்களா சந்தோஷமாக நாலு விஷயத்த பேசுங்க, வாழ்த்து மங்களகரமாக நாலு விஷயத்த பேசுங்க. அதை விட்டுட்டு பேசி அங்கே எதுவும் பஞ்சாயத்தில் துட்டு வந்துடாதீங்க. இந்த பையனை கூட பத்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கப்பா, நம்ம சொந்தத்தில் கூட கேட்டாங்க, நான் அப்புறம் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுச்சு. இப்போ எங்கே ஏதாவது உங்களை கேட்டாங்களாங்க? பொண்ணுக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டியது. ஒரு நூறு மாப்பிள்ளைக்கு மேலே வந்திருக்கோம்ப்பா, இந்த மாப்பிள்ளை ஏதோ வந்து மாட்டிக்கிட்டான் போலக்குது, அது ஒன்றும் செட் ஆகலை போல், ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு கிடந்தாங்க அப்படின்னு போய் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. இது போய் அவங்க வீட்டில் காதில் விழுகும். என்னைக்கா ஒரு நாளைக்கு சண்டையில் நீ நூறு மாப்பிள்ளை பார்த்தவன் தானே, ஐம்பது பொண்ணு பார்த்தவன் தானே, இதெல்லாம் பிரச்சனையாக வருது. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரியலன்னு எனக்கு தெரியல. நம்ம போன வேலை என்ன சாமி? உளுந்து வடை சாப்பிட்டா சாப்பிட்டு எந்திரிச்சு வந்துட வேண்டியதான். ஓட்டை என்ன சொல்லி நம்மளை சொல்லலை. அதனால் முடிஞ்சால் வாழ்த்துங்க. உங்களால் முடியலையா போகும்போதே ஆளுக்கு ஒரு ஹெட்செட் எடுத்துகிட்டு போயிருங்க. போட்டு அங்கேயும் உட்காந்து ஏதோ வீடியோ பார்த்துக்கிட்டா உட்காந்துருங்க. அடுத்தவர்கள் மனம் புண்படுற மாதிரி தயவு செஞ்சு எதுவும் போய் பேசாதீங்க. தயவு செஞ்சு யாரையும் போய் துக்கம் விசாரிக்காதீங்க. அங்கே போயிட்டு தயவு செஞ்சு துக்கம் விசாரிக்காதீங்க. பல பேர் வந்து ஆதங்கமாக வந்து சொல்கிறாங்க, நல்லது கெட்டது கூட போக முடியல சாமி. ஏன்னா முப்பது வயசு வரைக்கும் பிள்ளை கல்யாணம் ஆகாமல் இருக்கான். போன உடனே நீங்கள் எல்லாம் ஊரே விசாரிக்கிறது, ஒருத்தர் ரெண்டு பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு கல்யாணத்துக்கு ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் பேர் விசாரிக்க வேண்டியது. அந்தாலும் என்ன தான் பண்ணுவார் பாவம். பல தகப்பன்மார்கள், பல தாய்மார்கள், பல நல்ல கெட்ட நல்லது கெட்டதுக்கே போக முடியாது வீட்டில் முடங்கி இருக்கிறார்கள். சரிங்களா? அதனால் தயவுசெய்து கல்யாணத்துக்கு போனால் போன வேலையை மட்டும் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியாக திரும்பி வந்து விடுங்கள். அது மிக மிக சிறப்பாக இருக்கும். கல்யாணத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்து நான் ஏதாவது சொல்லாமல் விட்டிருந்தாலோ, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தாலோ கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க. கமெண்ட்டில் கேட்கும் பொழுது நம்பரோட கேளுங்க. உங்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப்லேயே இதுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு உண்டான ஏற்பாட்டை பண்ணுறேன். இல்லைன்னா கமெண்ட்டில் பதில் சொல்கிறதுக்கு உண்டான ஏற்பாட்டையும் நான் செய்கிறேன். சரிங்களா? முக்கியமான கமெண்ட்ஸ் இருந்தால் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துங்கன்னா கூட நீங்கள் வந்து நம்பர் போடுறதில்ல. ஒரு திருமுருகன் பூண்டி அடியார் ஒருத்தர் நம்மகிட்ட அடிக்கடி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரை நான் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி ஒரு பத்து முறை சொல்லிட்டேன். ஆனால் அவர் வந்து இது வரைக்கும் வந்ததும் இல்லை. ஒரு நம்பர் எனக்கு தெரியாது. நம்பர் தெரிஞ்சால் கூட ஒரு ஃபோன் பண்ணி பேசலாம். நிறைய டைம் சில பேர் வந்து ஏழு மாதம் எட்டு மாதம் ஆயிடுச்சு சாமி ஜாதகம் இருந்துச்சு அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு ஜாதகம் மிஸ் ஆகிருக்கும், உங்கள் மொபைல் எண்ணை பதிவிடுங்கள் அப்படின்னு நான் கமெண்ட் பண்ணுவேன். ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. அதனால் அப்படி உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் மிஸ் ஆகியிருந்தாலோ இல்லை இந்த திருமணம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தெரிந்து கொள்ள விரும்பினாலோ கேள்வி கேட்கும் பொழுது ஃபோன் நம்பரோடு சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து நான் ஈஸியாக பண்ணிடுவேன். திருமணம் சார்பாக சிறப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வையுங்கள். நீங்கள் வந்து வாழ்க்கையில் மங்களகரமாக வாழ்வதற்காகவே சுப நாமயோகங்கள், சுப திதிகள், சுப கரணங்கள், சுப நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. நட்சத்திரங்களை பார்த்து இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது அதே மாதிரி தான் நீங்கள் இரண்டு நட்சத்திரத்துக்கு திருமண பொருத்தம் பார்க்காதீர்கள். அது வந்து சிறப்பானது அல்ல. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஒரு பெண் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆண் பிறந்த நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாக வருதான்னு பாருங்கள்.
அதே போல் ஆண் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து பெண் பிறந்த நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாக வருதான்னு பாருங்கள். அதே போல் ஒரு பெண் பிறந்த திதியிலிருந்து ஒரு ஆண் பிறந்த திதி ஒன்று நாலு எட்டு பதினாலில் வருதான்னு பாருங்கள். இந்த திதிக்காரர்கள் தான் சேர்ந்து வாழ்வது இல்லை. இரண்டு நட்சத்திரத்தை வைத்து பொருத்தம் பார்ப்பது என்பது மிக மிக முட்டாள்தனமான ஒன்று. யாரோ ஏதோ ஒரு டிசைனை கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்கன்றக்காக எல்லாரும் அதை பின்னாடியே பிடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கீங்க. கேபி சிஸ்டம் வர்றதுக்கு முன்னாடி யார் ரெண்டு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் ஆணின் பிறந்த ஜாதகமும் பெண்ணின் ருது ஜாதகம் வைத்து தான் ஜாதகம் பார்க்கப்பட்டது, பொருத்தம் பார்க்கப்பட்டது. இப்போ தான் ரெண்டு பிறந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு ஆ நீங்கள் அந்த நட்சத்திரம், நீங்கள் இந்த நட்சத்திரம், இதுக்கு வந்து ரெண்டுக்கும் இத்தனை பொருத்தம் இருக்குது, இதான் அத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். உங்கள் குழந்தைங்க வாழ்க்கையை நீங்கள் தான் குழி தோண்டி புதைக்கிறீங்க, வேற யாரும் புதைக்கிறது இல்லை. இரண்டு நட்சத்திரத்துக்கு வைத்து பொருத்தம் பார்ப்பது முட்டாள்தனம். அதை பார்க்காதீங்க, அது செயல்படாது. சுபநாமயோகமா, ரெண்டு பேருமே சுபநாமயோகமா அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டு பேர்த்துக்கும் யோகாதிபதி எப்படி வருது, அவயோகி எப்படி வருது, karanam எப்படி வருகிறது. சுபநாமயோகத்துக்கு அசுபநாமயோகத்தை பிடிச்சி கட்டி வச்சிங்கன்னா அந்த புள்ள வாழ்நாள் பூரா துன்பப்படுது. இது தெரியாமல் நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பொருத்தம் இருக்கான்னு பாருங்க சாமி அப்படிங்கிறீங்க. இது என்னத்தான் சொல்கிறது நான்? அதனால் தயவு செய்து பொருத்தம் பார்க்கும் முறையை தெரிந்து கொள்ளுங்கள். நமது அலுவலகத்துக்கு அனுப்பி வைங்க, உங்களுக்கு சிறப்பாக பொருத்தம் பார்த்து அனுப்பி வைக்கிறோம். பொருத்தம் பார்ப்பதற்கான கட்டணம் இருநூறு ரூபாய் தான், அதுக்கு மேலே கிடையாது. ஒரு வாரம் ஆகும் பொருத்தம் பார்த்து அனுப்புறதுக்கு. பொருத்தம் பார்ப்பதிலிருந்து திருமணம் செய்வதிலிருந்து எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாமோ அதை தவிர்த்து விடுங்கள். மண்டபத்தில் திருமணம் செய்தாலும் சரி அல்லது கோவிலில் திருமணம் செய்தாலும் சரி, அவரவரின் குலதெய்வத்தை திருமணம் நடந்து அடுத்த மூன்று நாட்களுக்குள் போய் பாட்டு வந்துருங்க. பொண்ணோட குலதெய்வத்துக்கும் போங்க, பையனுடைய குலதெய்வத்துக்கும் போங்க, போய் கண்டிப்பாக போய் பாட்டு வாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை போய் பார்ப்பது வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு உதவும். ஆண் பாதி பெண் பாதி நின்றான் அவன் எங்க அர்த்தநாரீஸ்வரராக திருச்செங்கோட்டில் நிற்கிறார். சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாஸ் பிரகாஷ் ஹோட்டல் பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். இல்லை உங்கள் ஊர்லேயே அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார் அப்படின்னாலும் நீங்கள் போயிட்டு வாங்க. ஹெட் ஆஃபீஸ் எதுனா திருச்செங்கோடு தான். திருச்செங்கோடு போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து கல்யாண பூஜைனே ஒன்று கொடுப்பாங்க. கல்யாண பூஜை போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். அதனால் நீங்கள் இதையெல்லாம் பின்பற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். நான் ஏதாவது உங்களிடம் கொஞ்சம் காட்டமாகவோ தவறாகவோ பேசியிருந்தால் நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கங்க, அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.